Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ஜிகே பொது அறிவு கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். March two thousand twenty five தமிழில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே general studies fifty fifty questions பார்த்துக்கிட்டு வரோம். இது வரைக்கும் செட் ஃபோர் வரைக்கும் பார்த்தாச்சு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற ஒரு ஒரு ரிவிஷன் வீடியோவும் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இடுக்கி வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? விடை ஆப்ஷன் ஏ கேரளா. பூகம்பத்திற்கு பிறகு மியான்மரில் மனிதாபிமான உதவிகளை வழங்க இந்திய இராணுவம் எந்த நடவடிக்கையை தொடங்கியுள்ளது? விடை ஆப்ஷன் பி ஆபரேஷன் பிரம்மா. சாகரேஸ்வர் வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? விடை ஆப்ஷன் பி மகாராஷ்டிரா. பிரதமர் மோடிக்கு எந்த நாட்டின் மிக உயர்ந்த குடிமகன் விருது வழங்கப்பட்டது? விடை option D Mauritius. Two thousand twenty six FIFA உலகக்கோப்பையை கூட்டாக எந்த நாடுகள் நடத்துகின்றன? விடை ஆப்ஷன் பி அமெரிக்கா, கனடா மற்றும் மெக்சிகோ. இந்திய விமானப்படை எந்த நாட்டில் பன்னாட்டு விமான பயிற்சியான ஐஎன்ஐஓ சிஹெச்ஓஎஸ் டுவெண்ட்டி ஃபைவ்யில் பங்கேற்கிறது? விடை ஆப்ஷன் பி கிரீஸ். அதாவது ஹெலனிக் விமானப்படையால் நடத்தப்படும் இந்த பயிற்சி கிரீஸின் ஆண்ட்ராவிடா விமான தளத்தில் நடைபெறும். இந்திய நிதி அமைப்பு நிலைத்தன்மை மதிப்பீடு என்ற தலைப்பில் அறிக்கையை வெளியிட்டுள்ள அமைப்பு எது? அதாவது இந்திய நிதி அமைப்பு நிலைத்தன்மை மதிப்பீடு அப்படிங்கிற தலைப்பில் அறிக்கையை வெளியிட்டுள்ள அமைப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ சர்வதேச நாணய நிதியம் ஐஎம்எஃப், அதாவது இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட். இந்தியா எந்த நாட்டுடன் டி செவன்டி டூ போர் டேங்க் என்ஜின்களுக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது? விடை ஆப்ஷன் சி ரஷ்யா. கரிமெல்லா பாலகிருஷ்ண பிரசாத் எந்த இசை வகையை சேர்ந்தவர்? கரிமெல்லா பாலகிருஷ்ண பிரசாத் எந்த இசை வகையை சேர்ந்தவர்? விடை ஆப்ஷன் பி கர்நாடக இசை. மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்யில் எந்த நாடு ஆங்கிலத்தை அதன் தேசிய மொழியாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது? விடை ஆப்ஷன் டி அமெரிக்கா.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீனியர் ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப்பில் கிரேக்க ரோமன் நைன்டி செவன் கிலோ, அதாவது தொண்ணூற்றி ஏழு கிலோ பிரிவில் இந்தியாவிற்காக வெண்கலப் பதக்கம் வென்றவர் யார்? விடை ஆப்ஷன் பி நிதேஷ் சிவாஜ். இதில் பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கம் வென்றிருக்காங்க. இதில் தங்கத்தில் ஒன்று, வெள்ளியில் மூன்று, வெண்கல பதக்கத்தில் ஆறு. மேலும் மல்யுத்த நிர்வாக குழு பார்த்தீங்கன்னா யுனைடெட் வேர்ல்ட் மல்யுத்தம் யூடபிள்யூடபிள்யூ. இந்த யூடபிள்யூடபிள்யூ தலைமையகம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாண்டில் இருக்குது. தலைவர் பார்த்தீங்கன்னா நெனாட் லாலோவிக். செய்திகளில் காணப்பட்ட பங்க்ஸ் பள்ளத்தாக்கு எந்த மாநிலம் இல்லை யூனியன் பிரதேசத்தில் அமைந்துள்ளது? விடை option B Jammu Kashmir. March பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மொரிஷியஸின் போர்ட் லூயிஸை முதன்முறையாக வந்தடைந்த இந்திய கடற்படை கப்பல் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் சி ஐஎன்எஸ் இம்பால். விடை ஆப்ஷன் சி ஐஎன்எஸ் இம்பால். ஓய்வு பெறுவதாக அறிவித்த சரத் கமல் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? விடை ஆப்ஷன் பி டேபிள் டென்னிஸ். உலக நாடக தினம் ஒவ்வொரு ஆண்டும் எப்போது கொண்டாடப்படுகிறது? உலக நாடக தினம் ஒவ்வொரு ஆண்டும் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஆப்ஷன் சி மார்ச் இருபத்தி ஏழு. சர்வதேச நாடக நிறுவனம் இன்டர்நேஷனல் தியேட்டர் இன்ஸ்டிடியூட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் இந்த நாளை உருவாக்கியது. பிஎம்டபிள்யூஏஎன்ஐ பிஎம் வாணி திட்டம் எதனுடன் தொடர்புடையது? அதாவது பிரதமரின் வைஃபை அணுகல் நெட்வொர்க் இடைமுகம் எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி பொது வைஃபை சேவைகளின் விரிவாக்கம். எந்த அமைச்சகம் டிஜிட்டல் பயிர் கணக்கெடுப்பு முறையை அறிமுகப்படுத்தியது? எந்த அமைச்சகம் டிஜிட்டல் பயிர் கணக்கெடுப்பு முறையை அறிமுகப்படுத்தியது? விடை ஆப்ஷன் சி வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம். எந்த அமைச்சகம் பால்பன் கி கவிதா என்ற முயற்சியை தொடங்கியது? அதாவது எந்த அமைச்சகம் பால்பன் கி கவிதா என்ற முயற்சியை தொடங்கியது? விடை ஆப்ஷன் பி கல்வி அமைச்சகம்.
இந்தியாவில் முதன் முதலில் மூத்த குடிமக்கள் ஆணையத்தை நிறுவிய மாநிலம் எது? அதாவது முதன் முதலில் மூத்த குடிமக்கள் ஆணையத்தை நிறுவிய மாநிலம் எது? விடை ஆப்ஷன் சி கேரளா. குறிப்பு: கேரள மாநிலம் மூத்த குடிமக்கள் ஆணைய மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நிறைவேற்றுவதன் மூலம் மூத்த குடிமக்கள் ஆணையத்தை நிறுவிய முதல் இந்திய மாநிலமாக கேரளா மாறியுள்ளது. இதற்கு முன்னாடி தமிழ்நாடுன்னு இருந்துச்சு. இப்போ இந்த மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டதுக்கு பிறகு கேரளா தான் முதன் முதலில் மூத்த குடிமக்கள் ஆணையத்தை நிறுவிய மாநிலம். மத்திய அரசு எம்பிக்கள் மற்றும் முன்னாள் எம்பிக்களின் சம்பளம், படிகள் மற்றும் ஓய்வூதியத்தை எத்தனை சதவீதம் அதிகரித்துள்ளது? விடை ஆப்ஷன் சி இருபத்தி நான்கு சதவீதம். மார்க் கார்னி எந்த நாட்டின் பிரதமர் ஆனார்? மார்க் கார்னி எந்த நாட்டின் பிரதமர் ஆனார்? விடை ஆப்ஷன் சி கனடா. இந்திய தேசிய கலை மற்றும் கலாச்சார பாரம்பரிய அறக்கட்டளையின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை அசோக் சிங் தாகூர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? விடை ஆப்ஷன் பி வினோத்குமார் சுக்லா. அதாவது புகழ்பெற்ற இந்தி கவிஞரும் புதின ஆசிரியருமான வினோத்குமார் சுக்லா சத்தீஸ்கர் மாநிலத்திலிருந்து இந்த விருதை பெறும் முதல் நபர். இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் எந்த குழுவிற்கு ஐந்து புதிய உறுப்பினர்களை நியமித்தது? இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் எந்த குழுவிற்கு ஐந்து புதிய உறுப்பினர்களை நியமித்தது? ஆப்ஷன் பி காப்பீட்டு ஆலோசனை குழு. காப்பீட்டு ஆலோசனை குழு. எந்த நாள் பூஜ்ய பாகுபாடு தினமாக அனுசரிக்கப்படுகிறது? பூஜ்ய பாகுபாடு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. விடை ஆப்ஷன் ஏ மார்ச் ஒன்றாம் தேதி. இந்த நாள் உலக அளவில் பாகுபாடு இல்லாத சமத்துவத்தை முன்னிலைப்படுத்தும் விதமாக கொண்டாடப்படுகிறது. இஸ்ரோ மற்றும் குறைக்கடத்தி ஆய்வகம் விண்வெளிக்கான இந்தியாவின் முதல் உள்நாட்டு முப்பத்தி இரண்டு பிட் நுண்செயலிகளை உருவாக்கியது. அவற்றின் பெயர்கள் என்ன?
விடை ஆப்ஷன் பி விக்ரம் மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்று மற்றும் கல்பனா மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்று. இந்தியா ஏஐ மிஷன் பின் வருவனவற்றில் எதனுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது? விடை option D Bill and Melinda Gates அறக்கட்டளை. பில் அண்ட் மெலிண்டா கேட்ஸ் அறக்கட்டளை. பத்மஜா நாயுடு இமயமலை விலங்கியல் பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? பத்மஜா நாயுடு இமயமலை விலங்கியல் பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? விடை ஆப்ஷன் பி மேற்கு வங்காளம். குறிப்பு: இந்த பத்மஜா நாயுடு இமயமலை விலங்கியல் பூங்கா மேற்கு வங்காள மாநிலத்தில் டார்ஜிலிங் நகரில் அமைந்துள்ளது. இது டார்ஜிலிங் உயிரியல் பூங்கா என்றும் அழைக்கப்படுகிறது. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஐசிசி மாத ஆண்களுக்கான சிறந்த வீரர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஐசிசி மாத ஆண்களுக்கான சிறந்த வீரர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை option D Shubman Gill. Option D Shubman Gill. தேசிய ஊக்கமருந்து பரிசோதனை ஆய்வகத்தின் வருடாந்திர மாநாட்டை தொடங்கி வைத்தவர் யார்? தேசிய ஊக்கமருந்து பரிசோதனை ஆய்வகத்தின் வருடாந்திர மாநாட்டை தொடங்கி வைத்தவர் யார்? விடை option D doctor Mansukh Mandaviya. இவர் பார்த்தீங்கன்னா மத்திய விளையாட்டுகள் அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எந்த நாட்டில் முதல் பெண் ஜனாதிபதியாக நெடும்போ நந்தி நதைத்வா பதவியேற்றார்? மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எந்த நாட்டின் முதல் பெண் ஜனாதிபதியாக நெடும்போ நந்தி நதைத்வா பதவியேற்றார்? விடை ஆப்ஷன் பி நமீபியா. ஆதார் சேவைகளை மேம்படுத்துவதற்காக எந்த நிறுவனத்துடன் யுஐடிஏஐ ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது? ஆதார் சேவைகளை மேம்படுத்துவதற்காக எந்த நிறுவனத்துடன் யுஐடிஏஐ ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது? விடை option B Sarvam A I. Option B. Hormuz ஜலசந்தி எந்த இரண்டு நீர்நிலைகளை இணைக்கிறது? ஹார்முஸ் ஜலசந்தி எந்த இரண்டு நீர்நிலைகளை இணைக்கிறது? விடை ஆப்ஷன் பி பாரசீக வளைகுடா மற்றும் ஓமன் வளைகுடா. விடை ஆப்ஷன் பி பாரசீக வளைகுடா மற்றும் ஓமன் வளைகுடா.
Fit India ஐகானாக பரிந்துரைக்கப்பட்டவர் யார்? ஃபிட் இந்தியா ஐகானாக பரிந்துரைக்கப்பட்டவர் யார்? விடை ஆப்ஷன் டி ஆயுஷ்மான் குரானா. குறிப்பு: ஆயுஷ்மான் குரானாவை ஃபிட் இந்தியா ஐகான் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கபடி உலகக்கோப்பையை நடத்தும் நாடு எது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கபடி உலகக்கோப்பையை நடத்தும் நாடு எது? விடை ஆப்ஷன் ஏ இங்கிலாந்து. குறிப்பு: இது பார்த்தீங்கன்னா இரண்டாவது கபடி உலகக்கோப்பை போட்டி மற்றும் ஆசியாவிற்கு வெளியே நடைபெறும் முதல் போட்டியாகும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மலேசியா நடத்திய தொடக்க பதிப்பில் இந்தியா ஆண்கள் மற்றும் பெண்கள் கிரீடங்களை வென்றது. ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருதை வென்ற வினோத்குமார் சுக்லா எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? ஏற்கனவே இந்த கொஷின் பார்த்தோம். அதில் குறிப்பில் அவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ விடை ஆப்ஷன் சி சத்தீஸ்கர். சர்வதேச மகிழ்ச்சி தினம் ஒவ்வொரு ஆண்டும் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? சர்வதேச மகிழ்ச்சி தினம் ஒவ்வொரு ஆண்டும் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? விடை ஆப்ஷன் சி மார்ச் இருபது. குறிப்பு: இந்த நாள் இரண்டாயிரத்தி பன்னெண்டில் ஐக்கிய நாடுகள் சபையால் அறிவிக்கப்பட்டது. பூட்டான் நாட்டினால் முன்மொழியப்பட்ட இந்த தீர்மானத்தை ஐநா ஏற்றுக்கொண்டது. மேலும் இந்த முதல் சர்வதேச மகிழ்ச்சி தினம் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் அனுசரிக்கப்பட்டது. காசநோய் ஒழிப்புக்கான முன்னோடி தீர்வுகள் இந்தியா கண்டுபிடிப்பு உச்சி மாநாட்டை துவக்கி வைத்தவர் யார்? காசநோய் ஒழிப்புக்கான முன்னோடி தீர்வுகள் இந்தியா கண்டுபிடிப்பு உச்சி மாநாட்டை துவக்கி வைத்தவர் யார்? விடை ஆப்ஷன் சி அனுப்ரியா பட்டேல். இந்த அனுப்ரியா பட்டேல் யாருன்னு பார்த்தீங்கன்னா மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை இணை அமைச்சர். மத்திய வக்ஃப் கவுன்சில் என்பது சிறுபான்மை விவகார அமைச்சகத்தின் நிர்வாக கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள ஒரு சட்டப்பூர்வ அமைப்பாகும். இது எந்த ஆண்டில் நிறுவப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. இந்தியாவில் ஒரு அதிகாரப்பூர்வ அமைப்பு மத்திய வக்ஃப் கவுன்சில் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வக்ஃப் சட்டத்தின்படி இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு இந்திய அரசால் உருவாக்கப்பட்டது. அனுசந்தன் தேசிய ஆராய்ச்சி அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை option A doctor Sivakumar Kalyanaraman.
ரைசினா உரையாடல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கு நடைபெறுகிறது? ரைசினா உரையாடல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கு நடைபெறுகிறது? விடை ஆப்ஷன் டி நியூ டெல்லி. இந்த ரைசினா உரையாடல் அப்படிங்கிறது இந்தியாவின் முதன்மையான புவிசார் அரசியல் மற்றும் புவி பொருளாதாரம் குறித்த ஒரு மாநாடாகும். இது ஆண்டுதோறும் நியூ டெல்லியில் நடத்தப்படுகிறது. ஊழியர் மாநில காப்பீட்டு திட்டம் எந்த நிறுவனத்தால் நிர்வகிக்கப்படுகிறது? ஊழியர் மாநில காப்பீட்டு திட்டம் எந்த நிறுவனத்தால் நிர்வகிக்கப்படுகிறது? விடை ஆப்ஷன் ஏ ஊழியர் மாநில காப்பீட்டுக் கழகம் இஎஸ்ஐசி. ரிசர்வ் வங்கி எந்த நாட்டின் மத்திய வங்கியுடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது? ரிசர்வ் வங்கி எந்த நாட்டின் மத்திய வங்கியுடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது? விடை ஆப்ஷன் சி மொரீஷியஸ். எந்த நாட்டின் புதிய பிரதமராக ஸ்டூவர்ட் யங் பதவி ஏற்றார்? எந்த நாட்டின் புதிய பிரதமராக ஸ்டூவர்ட் யங் பதவி ஏற்றார்? விடை ஆப்ஷன் ஏ ட்ரினிடாட் மற்றும் டொபாகோ. செய்திகளில் காணப்பட்ட பெட்வா நதி எந்த நதியின் வலது கரை துணை நதியாகும்? விடை ஆப்ஷன் சி யமுனா. குறைந்த அளவிலான போக்குவரத்து ரேடார் கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தத்தில் பாதுகாப்பு அமைச்சகம் எந்த நிறுவனத்துடன் கையெழுத்திட்டுள்ளது? விடை ஆப்ஷன் பி பெல். லைம் நோய் எந்த காரணியால் ஏற்படுகிறது? லைம் நோய் எந்த காரணியால் ஏற்படுகிறது? விடை ஆப்ஷன் பி பாக்டீரியா. அந்த பாக்டீரியாவுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபெரேலியா பர்க்டோர்ஃபெரி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக பேரா தடகள கிராண்ட் பிரிக்ஸ் எங்கு நடைபெறுகிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக பேரா தடகள கிராண்ட் பிரிக்ஸ் எங்கு நடைபெறுகிறது? விடை ஆப்ஷன் சி நியூ டெல்லி. குறிப்பு: இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக பேரா தடகள கிராண்ட் பிரிக்ஸ் நியூ டெல்லியில் உள்ள ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் நடைபெறுகிறது. இது பார்த்தீங்கன்னா மார்ச் பதினொன்று முதல் மார்ச் பதிமூன்று வரை நடைபெற்றது. கணிதத்திற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏபல் பரிசை வென்றவர் யார்? கணிதத்திற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏபல் பரிசை வென்றவர் யார்?
விடை ஆப்ஷன் சி மசாக்கி காஷிவாரா. குறிப்பு: ஜப்பானிய கணிதவியலாளர் மசாக்கி காஷிவாரா இயற்கணித பகுப்பாய்வு மற்றும் பிரதிநிதித்துவ கோட்பாட்டில் தனது அற்புதமான பணிக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏபல் பரிசை வென்றவர். காவால் புலிகள் சரணாலயம் எந்த இந்திய மாநிலத்தில் அமைந்துள்ளது? விடை ஆப்ஷன் பி தெலுங்கானா. குறிப்பு: காவால் புலிகள் காப்பகம் இந்தியாவின் தெலுங்கானா மாநிலத்தில் மஞ்சேரியல் மாவட்டத்தின் ஜன்னாரம் மண்டலத்தில் அமைந்துள்ளது. கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேறு ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்க்கலாம். Thank you.